அனைவருக்கும் இனிய சனிக்கிழமை வணக்கங்கள். இன்று காலை ஒரு அவசர அலுவலாக வெளியில் போக வேண்டியிருக்கிறது. அதான் வெளிக்கிட்டு நிற்கின்றேன். சில வேலைகளுக்காக சில பொருட்களை வாங்க வேண்டியுள்ளது. அதே வேளையில் எனது சில மன ஆதங்கங்கள், அதை சொல்ல வேண்டிய அவசியமா அல்லது சொல்லாமல் விடவும் முடியவில்லை. நான் இந்த டிக்டாக் போடுறதுக்காக நான் படுகிற துன்பம் கொஞ்சம் இல்லை. ஏனோ தெரியல, டிக்டாக் இப்படியான பொது இணையதளங்களில் எனதுக்கு வயது இன்னும் ஒரு 7 மாதத்தில் என் 70வது வயது இப்போ தொடங்கி நடந்து கொண்டிருக்கிறது. இன்னும் 7 மாதத்தில் இந்த 70 வயதும் முடிய போகிறது. அப்போ நான் ஒரு இளம் பெண்ணும் இல்லை. கடவுளே, எப்போ மரணம் வரப்போகுதோ, எப்போ என் உயிர் போக போகுதோ கடவுளுக்கு மட்டும்தான் தெரியும். நிறைய வருத்தங்கள், மன உளைச்சல்கள் ஏராளம். ஆனால் இந்த டிக்டாக்கை போடுறதுக்காக என் வீட்டுக்குள்ளே இருந்து நான் கேட்குற வார்த்தைகள் கொடிய ஒரு விஷத்தேளொன்று குத்தின மாதிரியான வார்த்தைகளை எல்லாம் நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன். இந்த வயதில் உனக்கு டிக்டாக் தேவையா என்று சொல்லி என்னை கேட்காத கேள்வியெல்லாம் கேட்கிறார்கள். ஆனால் நான் என்னை பொறுத்தவரையில் டிக்டாக்குன்னு நான் ஒன்றும் பிழையானதை போடவில்லை. ஆனால் டிக்டாக் வந்து பார்க்கும்போது பார்ப்பவர்களுக்கு நான் ஒரு பாட்டை போடுறேன்டா அந்த பாட்டுக்கு பொருத்தமாக என் முகத்தோற்றம் இருக்கணும். இந்த 70 வயது முகத்தோற்றத்தோடு நான் மல்லிகை என் மன்னன் மயங்கும் பொன்னான மலர் அல்லவாண்டு போட்டால் பார்க்கிறதுக்கு பொருத்தம் இல்லாமல் இருக்கும். ஆனால் என் முகம் தோற்றம் வந்து கொஞ்சம் இளம் வயதாக பாட்டுக்கு பொருத்தமாக காட்டுமாக இருந்தால் அது பார்க்குறதுக்கு யாரும் விரும்பி ரசிக்கக்கூடியதாக இருக்கும். மற்ற நான் போடுற வீடியோக்கள் சில உண்மையாக சில பெண்கள் போடுகிறார்கள். சில வீடியோக்களை பார்க்கும்போது மிகவும் கவலையாக இருக்கும். ஆபாசத்தன்மையான பல வீடியோக்களை நான் பார்த்து வேதனைப்படுவேன். ஏனென்றால் இப்படியான வீடியோக்களை போடுவதால் பெண் இனத்துக்கே அவமானம். நல்ல பெண்களையும் தவறான கண்ணோட்டத்தில் தான் மற்றவர்கள் பார்ப்பார்கள். ஆனால் இது ஒரு சாபக்கேடு. அவரவருடைய மனப்பாங்கும் அவரவர்கள் பிறந்து வளர்ந்து வந்த சூழலும் வாழ்க்கை அனுபவங்களும் ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு விதமாக மாற்றுகின்றன. என்னை பொறுத்தவரையில் இந்த இனி வயதையும் ஆயுள் முடிகிற கட்டத்தில் தான் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். இந்த டிக்டாக்கை போடுவது எனக்கு ஒரு பொழுதுபோக்கு, ஒரு தனிமை உணர்ச்சி இல்லாமல் ஒரு முதுமை பருவத்தின் விரக்திகளை போக்குவதற்கும், அதை விட மற்றவர்களையும் துன்பப்படுத்தாமல் ஏதோ 4 பேர் பார்த்து அந்த வீடியோக்களை நல்ல பொழுதுபோக்காக சந்தோஷமாக இருக்கிறது. கலையையும் இசையையும் ரசிப்பது எல்லாருக்கும் பொதுவான ஒன்று தான். இந்த கலையை ரசிப்பதற்கும் இசையை ரசிப்பதற்கும் வயது தேவையில்லை. அது குழந்தை முதல் முதுமை வரை யாருமே இசை, அதுவும் இடைக்கால பாடல்களும் பழைய பாடல்களும் எனக்கு மிக நல்லா பிடிக்கும். சுசீலா அம்மான்ற பாடல்கள், சவுந்தரராஜன், என் பாலசுப்ரமணியம் அவர்கள், இப்படி நிறைய பாடகிகள், இப்போ அண்மையில் மறைந்த பாடகி உட்பட நிறைய பேர் இருக்கணும். அப்போ இந்த இசையால் நாங்கள் பலருடைய மன துன்பங்களை நீக்கலாம், நோய்களை கூட குணப்படுத்தலாம் என்று விஞ்ஞான ஆய்வாளர்கள் கண்டுபிடிச்சிருக்கணும் இசையால்.
எனவே நான் இந்த டிக்டாக்கை போடுறதுக்கோ அல்லது நான் வேறு என்னோட பார்க்குறதுக்கோ என்னை ஏன் தான் இப்படி வசப்பாடுகிறார்கள் என்று தெரியவில்லை. நான் ஒரு ஓய்வு பெற்ற ஆசிரியை. 70வது வயது இன்னும் 7 மாதத்தில் முடிய போகிறது. இத்தனை காலத்தில் வாழ்க்கையில் எந்த தரங்கெட்ட செயலிலும் ஈடுபடவில்லை. எனவே இந்த இறக்கின்ற காலத்தில் நான் தரங்கெட்ட ஒரு செயலில் ஈடுபட போவதும் இல்லை, அந்த ரகமான ஆளும் இல்லை. சரியா? ஒவ்வொரு கொள்கையோடு வாழுகின்ற பெண்தான் நான். ஆனால் எனக்கு இது ஒரு ஆறுதலாக இருக்கிறது, மனதுக்கு ஒரு பொழுதுபோக்காக இருக்கிறது. இது கடவுள் மட்டும்தான் என்னை மனதை வேதனைப்படுத்துபவர்களை கடவுள், நான் மனதால் மனம் நோக மாட்டேன். ஏனென்றால் என்ற குடும்பத்துக்குள்ளேயே நான் அவர்களை மனம் நொந்தால் கடவுளால் அவர்களுக்கு தண்டனை கிடைக்கக்கூடாது. ஆனால் அவர்களுக்கு நல்ல புத்தியை கொடுத்து கடவுள் அவர்களை நல்ல ஒரு சிந்தனை உள்ள மனிதராக கடவுள்தான் மாற்ற வேணும். வேறு என்னத்தை சொல்வது? இனிய காலையில் இந்த விஷயங்களை சொல்வதற்காக முதலில் மன்னித்து கொள்ளுங்கள். நன்றி. இந்த நாளுக்கு நாள் எனக்கு உண்மையிலே இந்த வீடியோக்களை பார்க்குற நிறைய ஆட்கள், நான் இப்போ பப்ளிக்குக்கு சேவ் பண்ணின விஷயத்தை கூட ஃபாலோவர்ஸுக்கு மட்டும் மாற்றி இருக்கிறேன் இந்த பிரச்சனைகளுக்காகத்தான். அப்படி இருந்தும் சிலர் எனக்கு ரிக்வெஸ்ட் அனுப்புகிறார்கள் தங்களை ஃபாலோவர்ஸாக சேர்த்து கொள்ளும்படி. அப்போ ஒரு பொருள் தரமாக இருந்தால் தானே இப்படி பலர் பார்க்க விரும்புவார்கள். சரியோ? இனி இதை விட இனி என்னத்தை சொல்கிறது? சரி, நன்றி. நான் பிறகு மீண்டும் வந்து சந்திக்கின்றேன். நன்றி.